இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நம் ஆண்டவரின் விண்ணேற்பு விழாவை திரு அவையானது கொண்டாடுகின்றது. இன்றைய மூன்று வாசகங்களும் விண்ணேற்பு பற்றிய செய்திகளை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். இன்றைய ஞாயிறின் மைய சிந்தனையானது அவரது பணியை தொடர. இறைவன் விட்டு சென்ற பணியை அவருடைய சீடர்களாகிய நாம் இன்றும் தொடர வேண்டும் என்பதுதான் மைய சிந்தனையாக இருக்கின்றது. ஒரு நாட்டு மருத்துவர் இருந்தார். அந்த பகுதியிலேயே அவர் மிகவும் பிரபலமானவர். மிகவும் கைராசிக்காரர் என்று அவரை அழைப்பார்கள். இதனால் அவரிடம் சிகிச்சை பெறுவதற்காக பல மைல் தூரத்திலிருந்து அவரை தேடி வருவார்கள். அதிகாலையிலேயே வந்து காத்திருப்பார்கள். ஒரு குறிப்பிட்ட பேருக்கு மட்டும்தான் அவர் சிகிச்சை செய்வார். அதன் பிறகு வருகிறவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது. எனவே ஏராளமான பேர் அவரை பார்க்க வேண்டும் என்று அதிகாலையிலேயே வந்து காத்து கொண்டிருப்பதை பார்த்திருக்கின்றார்கள். அவருக்கு இரண்டு பிள்ளைகள் இருந்தார்கள். அந்த பிள்ளைகள் இருவருக்கும் அவருடைய மருத்துவத்தை கற்றுக் கொடுக்கின்றார். எந்தெந்த இலையை பறிக்க வேண்டும், எப்போது பறிக்க வேண்டும், எப்படி பறிக்க வேண்டும், பறித்த இலையை எப்படி பயன்படுத்த வேண்டும், எந்த வேர் எதற்கு பயன்படுத்தப்பட வேண்டும், மருந்துகள் எப்படி தயாரிக்க வேண்டும், எப்படி நாடி பிடித்து பார்க்க வேண்டும், எப்படி வருகின்ற மக்களிடம் பேச வேண்டும் என்றெல்லாம் இரண்டு பிள்ளைகளுக்குமே அவர் பயிற்சி கொடுத்தார். அதே சமயத்தில் அவரிடம் வேலைக்கு இருக்கின்றவர்கள் அவரை பார்த்து, ஐயா, எங்களுக்கும் இதை கற்றுக் கொடுங்கள் என்று கேட்டால் அதற்கு அவர் சொல்லிக் கொடுக்க மாட்டார். அப்படி சொன்னால் மருந்து வேலை செய்யாது என்று சொல்லி தட்டி கழித்து விடுவார். தன் பிள்ளைகள் இருவருக்கும் கற்றுக் கொடுத்த அவர் பிற நபர்களுக்கு அவர் கற்றுக் கொடுக்க மறுத்துவிட்டார். இதன் விளைவாக அவருடைய காலத்திற்கு பிறகு அவருடைய பிள்ளைகள் இருவரும் தனித்தனியாக அந்த தொழிலை, நாட்டு மருத்துவ தொழிலை செய்யக்கூடிய அளவிற்கு அவர்கள் வளர்ந்து விட்டார்கள். அவர் இறந்து விட்டார். ஆனால் அவரின் நாட்டு மருத்துவம் இறந்துவிடவில்லை. மாறாக அவருடைய மகன்கள் மூலமாக அது தொடர்ந்து கொண்டுதான் இருந்தது. அன்பிற்குரியவர்களே, இன்று ஒரு கம்பெனியை நடத்துகின்றவர் அவருடைய காலத்திற்கு பிறகு அவருடைய பிள்ளைகளை பயிற்சி பயிற்சி கொடுத்து அதை தொடர்ந்து நடத்தக்கூடிய ஒரு வழிவகையை காட்டுவதை பார்க்கலாம். ஒரு குடும்பத்தில் இரண்டு மூன்று பிள்ளைகள் இருந்தால் அதில் ஒருவராவது தன் தந்தையின் தொழிலை கற்றுக்கொண்டு அவருக்கு பிறகு அந்த கம்பெனியை தொடர்ந்து நடத்துவதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆம் அன்பிற்குரியவர்களே, இன்றைய விழா நமக்கு உணர்த்தும் செய்தியும் இதுதான். இன்றைய மூன்று வாசகங்களும் கூட அதே ஒரே செய்தியினைத்தான் நமக்கு காட்டுகின்றது. இயேசு தான் வாழ்ந்த போதும், ஏன் இறந்து உயிர்த்த போதும் தன் சீடர்களோடு இருந்து அவர்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்ற பாடங்களை கற்றுக் கொடுத்தார் என்றும், எல்லாம் கற்றுக் கொடுத்த பின் அவர் விண்ணுக்கு சென்றார் என்றும் நாம் பார்க்கிறோம். பொதுவாக ஒருவர் புதிய பொறுப்பை எடுக்கிறார் என்றால் அவருக்கு பயிற்சி கொடுக்கப்படும். அதே பணியில் இருக்கின்றவரிடம் ஒரு சில நாட்களோ ஒரு சில வாரங்களோ அவர் பயிற்சி எடுப்பார். மருத்துவ படிப்பு முடித்தவுடன் அவ்வாறு படித்தவர்கள் ஆறு மாதம் அல்லது ஒரு வருடம் பயிற்சி மருத்துவம் பார்ப்பார்கள். அதே போல பொறியியல் பட்டம் படித்திருந்தாலும் பிரபலமானவரிடம் அவர் பயிற்சி பெற அனுப்பப்படுவார். அப்ரண்டிஸ் என்று அதற்கு அழைப்பார்கள். வழக்குரைஞராக இருந்தாலும் அவர் படித்து முடித்தவுடன் தானாக வழக்குரைஞராக அவர் செயல்பட முடியாது. அவருக்கு அனுபவம் தேவை. எனவே அந்த அனுபவத்தை கற்றுக்கொள்ள அனுபவம் வாய்ந்த வழக்குரைஞரின் கீழ் அவர் பணிபுரிவார். அவர் எப்படி வாதாடுகின்றார், எப்படியெல்லாம் கேள்விகள் கேட்டு எதிர்கட்சிக்காரர்களை மடக்குகின்றார் என்ற நுணுக்கங்களை அவர்கள் கற்றுக்கொள்வார்கள். அதன் பிறகு இவ்வாறு பயிற்சி பெற்றவர்கள் தனியாக தங்கள் பணியினை செய்ய தயாராவார்கள். அன்பிற்குரியவர்களே, ஏன் பத்து வருடம் பனிரெண்டு வருடம் படித்துவிட்டு குருவானவர் ஆனாலும் தத்துவ இயல், மெய்யியல், உளவியல் என்று எல்லா இயலும் படித்துவிட்டு தேர்விலே டிஸ்டிங்ஷன் கோல்டு மெடல் மாணவன் என்று பெயர் பெற்று குருப்பட்டம் வாங்கினாலும் குருப்பட்டம் வாங்கிய பிறகு உதவி பங்கு தந்தையாக பணியாற்றி அனுபவம் பெற்ற பிறகுதான் பங்கு தந்தையாக நியமிப்பார்கள். உதவி பங்கு தந்தையாக அல்லது சில பயிற்சிகள் பெறுகின்ற ஒரு நிலையினை உருவாக்கி அதன் பிறகுதான் பங்கு தந்தையாக நியமிப்பார்கள் என்பதை நாம் அறிவோம். காரணம், அவர்களுக்கும் அனுபவம் தேவை, அவர்களுக்கும் பயிற்சி தேவை. படிப்பு என்பது வேறு, வாழ்க்கை அனுபவம் என்பது வேறு. எனவே இயேசு தன் சீடர்களுக்கு எல்லா பயிற்சிகளையும் கற்றுக் கொடுத்து அவர்களை பக்குவப்படுத்திய பின் உலகிற்கு அவரின் பணியினை தொடர்ந்து ஆற்ற அனுப்புகின்றார். அவர்கள் அனுப்பப்படுகின்றார்கள் என்பதைத்தான் இன்றைய விழா நமக்கு எடுத்து காட்டுகின்றது. அதாவது தன் சீடர்களுக்கு பயிற்சி கொடுத்து அனுப்புகின்றார். இரண்டாவது, அவ்வாறு அனுப்பும்போது அவர்களின் பொறுப்பு என்ன, அவர்களின் கடமைகள் என்ன, உரிமைகள் என்ன என்பதை அவர் தெளிவாக சொல்வதை நாம் பார்க்கலாம். என்னென்ன அதிகாரம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கின்றது என்பதை நற்செய்தி வாசகத்திலே பார்க்கின்றோம். ஆக இறைவன் அவர்களை முழுமையாக தயாரித்து அவரின் பணி தொடர்ந்து இந்த உலகத்தில் ஆற்றப்பட வேண்டும் என்று அவர்களை அனுப்பி வைப்பதைத்தான் நாம் பார்க்கிறோம். இன்றைய முதல் வாசகம் இயேசு விண்ணேற்படைந்த செய்தியை கொடுக்கின்றது. தன் சீடர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை உயிர்த்த ஆண்டவர் கூறுவதை நற்செய்தியாளர் லூக்கா மிக தெளிவாக பதிவு செய்கின்றார் தனது இரண்டாவது நற்செய்தி நூலிலே. இயேசு வெறுமனே விண்ணேற்றம் அடையவில்லை, மாறாக திருத்தூதர்கள் தூய ஆவியின் துணையோடு செய்ய வேண்டியவற்றை குறித்து அறிவுறுத்திய பிறகுதான் அவர் விண்ணேற்றமடைகின்றார். மூன்றாவது வசனத்திலே பார்க்கிறோம், இயேசு துன்புற்று இறந்து உயிர்த்த பின்பு நாற்பது நாட்களாக அவர்களுக்கு தோன்றி இறையாட்சியை பற்றி கற்பிக்கின்றார் என்று பார்க்கின்றோம். தான் உயிரோடு இருப்பதை சான்றுகளால் அவர் நிரூபிக்கின்றார். தந்தையின் வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்ற காத்திருங்கள் என்கிறார். நீங்கள் தூய ஆவியால் திருமுழுக்கு இன்னும் சில நாட்களில் பெறுவீர்கள், அதுவரை காத்திருங்கள் என்றும் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் இயேசு தெளிவாக விளக்கி கூறுவதை நாம் முதல் வாசகத்திலே பார்க்கலாம். மேலும் நீங்கள் உலகின் கடை எல்லை வரைக்கும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொல்லிவிட்டு மேலே சென்றார் என்று லூக்கா நற்செய்தியாளர் கூறி, இயேசு தன் சீடர்களை அந்த நாற்பது நாளும் நன்கு தயாரித்து பக்குவப்படுத்தி அவரின் பணியினை தொடர்ந்து ஆற்ற பயிற்சி கொடுத்தார் என்பதைத்தான் இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். அன்பிற்குரியவர்களே, இந்த இரண்டாம் வாசகத்தில் பவுலடியார் கொடுக்கின்ற செய்தி என்னவென்றால், இறைமகன் இயேசு தன் தந்தையின் திருவுளத்திற்கு அடிபணிந்து வாழ்ந்து அனைத்தையும் ஏற்றுக்கொண்டதால் அவருக்கு மகிமையான வாழ்வை கொடுத்து விண்ணுக்கு எடுத்துக்கொண்டாரோ, அதுபோல இறைமகன் இயேசுவின் கட்டளைகளை நாமும் கடைபிடித்து நாம் பெற்றுக்கொண்ட அழைப்பிற்கேற்ப வாழும்போது நாமும் நம்மோடு வாழும் பிற மனிதரிடம் தாழ்மையோடும் கனிவோடும் பொறுமையோடும் அன்புடன் தாங்கி ஒரு எதிர்நோக்கோடு வாழும்போது இறைவன் நம்மையும் விண்ணேற்படையச் செய்து மகிமையான வாழ்வை கொடுப்பார் என்ற செய்தியினை கூறுவதை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியானது இறைவன் இயேசுவின் இறுதிச் செய்தியாக அமைகின்றது. இந்த செய்தியோடு அவர் மண்ணக வாழ்வினை முடித்துக்கொண்டு விண்ணக வாழ்வினை மேற்கொள்ளப் போகின்றார். அவ்வாறு போவதற்கு முன் தன் சீடர்களுக்கு கொடுக்கின்ற வழிமுறைகளையும், அவ்வாறு வழிமுறைகளை கடைபிடிக்கும் போது அவர்களுக்கு கிடைக்க இருக்கும் வாக்குறுதிகளையும், இறுதியாக விண்ணிற்கு போவதற்கு முன் தன் சீடர்களுக்கு தனது இறுதி ஆசிர்வாதத்தையும் நாம் கண்முன் கொண்டு வருகின்றார் நற்செய்தியாளர் மார்க். முதலாவது, இயேசு விண்ணுலக வாழ்வின் இறுதியில் தான் எங்கிருந்து வந்தாரோ அங்கே திரும்பிச் செல்கின்றார். அங்கே தந்தையின் வலப்பக்கம் அமர்ந்திருக்கின்றார் என்று நாம் விவிலியத்தின் அடிப்படையில் நம்புகின்றோம். இது அவரின் மகிமை வாழ்வினை எடுத்து காட்டுகின்றது. அவர் விண்ணுக்கு சென்றாலும் அவர் நம்மோடு எப்போதும் இருந்து நாம் ஒவ்வொருவரையும் வழிநடத்துகின்றார் என்பதுதான் உண்மை. அதைத்தான் நாம் மத்தேயு நற்செய்தியாளர் நூலிலே பார்க்கிறோம். அதிகாரம் இருபத்தி எட்டு இருபதிலே, இதோ உலக முடிவு வரை எந்நாளும் உங்களோடு இருப்பேன் என்று கூறிய வாக்குறுதி பிரகாரம் உயிர்த்த இயேசு நம்மோடு இருக்கின்றார், நம்மை வழிநடத்துகின்றார் என்று நம்புகின்றோம். இந்த விண்ணேற்பு சமயத்தில் சில கடமைகளை இயேசு அவருடைய சீடர்களுக்கு அன்று விட்டு சென்றார். அதே கடமைகள் இன்றைய சீடர்களாகிய நமக்கும் இருப்பதை நாம் உணர்ந்து பார்க்க நாம் அழைக்கப்படுகிறோம். முதலாவதாக, இயேசு நமக்கு எதை விட்டு சென்றிருக்கின்றார்? குறிப்பாக உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்ற உன்னதமான கட்டளையை கொடுத்து விட்டு சென்றிருக்கின்றார். இதனை நாம் இன்றைய நற்செய்தியிலே பார்க்கலாம். மார்க் நற்செய்தி அதிகாரம் பதினைந்து வசனம் பதினைந்திலே. இரண்டாவதாக, நற்செய்தியை பறைசாற்றி உலகின் கடை எல்லை வரைக்கும் எனக்கு சாட்சிகளாய் நீங்கள் இருக்க வேண்டும், இருப்பீர்கள் என்ற செய்தியை நாம் அப்போஸ்தலர் பணி நூலிலே அதிகாரம் ஒன்று எட்டாவது வசனத்திலே பார்க்கிறோம். மூன்றாவதாக, நீங்கள் போய் எல்லா மக்கள் இனத்தாரையும் என் சீடராக்குங்கள் என்று கூறுவதை நாம் நற்செய்தியாளர் மத்தேயு நூலிலே பார்க்கிறோம். இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே. ஆக திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொரு கிறிஸ்தவருக்கும் இந்த கடமை, அதாவது நற்செய்தியை தொடர்ந்து அனைவருக்கும் அறிவித்து அவருக்கு சாட்சிகளாக வாழ்ந்து நாம் இயேசுவிடமிருந்து கற்றுக்கொண்டு செய்து வருகின்ற பணியை தொடர்ந்து செயல்படுத்த மற்றவர்களை சீடர்களாக்க வேண்டும் என்ற கடமையை விளக்குகின்றார். நாம் அவ்வாறு நற்செய்தியை ஆற்றும்போது என்ன நடக்கும் என்பதை அவர் முன்கூட்டியே எச்சரிப்பதையும் நாம் பார்க்கலாம்.
நான் நற்செய்தியை அறிவித்தால் ஏற்றுக்கொள்வார்களா, நம்புவார்களா என்று கவலைப்பட வேண்டாம். நம்முடைய பணி என்பது நற்செய்தி அறிவிப்பது. அதனை ஏற்றுக்கொள்ளுகின்றவர்களுக்கு மீட்பும், ஏற்றுக்கொள்ளா ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றவர்களுக்கு தண்டனை தீர்ப்பும் கிடைக்கும் என்று அவர் சொல்வதை நாம் பார்க்கலாம். அவ்வாறு நம்பிக்கை கொள்கின்றவர்களின் வாழ்க்கையில் சில காரியங்கள் நடக்கும் என்று கூறுவதை நாம் இந்த நற்செய்தி வாசகத்திலே பார்க்கலாம். அவர்கள் என்னென்ன காரியங்களை செய்வார்கள்? அவர்கள் அற்புதங்களை செய்வார்கள். அதாவது இயேசுவின் பெயரால் பேய்களை ஓட்டுவார்கள், புதிய மொழிகளை பேசுவார்கள், விஷம் மிகுந்த பாம்புகளை தம் கையில் பிடிப்பார்கள். அதற்கும் மேலாக அவர் கூறுகின்றார், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அவர்களுக்கு எந்த தீங்கும் வராது என்ற ஒரு அற்புதமான ஆசீர்வாதங்களை கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். மேலும் அவர் கூறுகின்றார், உடல் நலமற்றவர் மீது சீடர்கள் கைகளை வைத்தால் யாருக்காக ஜெபிக்கின்றார்களோ அவர்கள் குணமடைவர் என்கிறார் ஆண்டவர். இவை அனைத்தும் இறைவன் இயேசு தன் மீது நம்பிக்கை வைத்து ஏற்றுக்கொள்ளுகின்றவர்களுக்கு இறைவன் தருகின்ற வாக்குறுதிகள். அன்பிற்குரியவர்களே, விண்ணேற்பு விழா நமக்கு கொடுக்கின்ற செய்திதான் என்ன? முதலாவதாக, திருமுழுக்கு பெற்ற அனைவரும் இயேசுவின் நற்செய்தியை அறிவி அறிவிப்பவர்களாக, நற்செய்தியின் தூதுவர்களாக நாம் மாற வேண்டும் என்பதை முதலில் உணர வேண்டும். இந்த கடமையானது ஒரு சிலருக்கு மட்டும் கொடுக்கப்படவில்லை, மாறாக திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டு இருக்கின்றது என்பதை உணர்ந்து பார்க்க நாம் அழைக்கப்படுகிறோம். குறிப்பாக எவ்வாறு அந்த வயதான மருத்துவர் தன் பிள்ளைகளுக்கு மட்டுமே கற்றுக் கொடுத்து அவர்களை தயாரித்தாரோ, அதுபோல இறைவன் நம் அனைவரையுமே தயாரித்து அனுப்புகின்றார். காரணம், நாம் அனைவரும் அவருடைய பிள்ளைகள் என்பதாலே. இரண்டாவதாக, அவ்வாறு தன் சீடர்களை அனுப்பிவிட்டு அவர் நம்மை விட்டு தூரமாக இருக்கவில்லை. மாறாக இந்த நற்செய்தி கூறுகின்றது, ஆண்டவரும் உடனிருந்து செயல்பட்டு நிகழ்ந்த அருள் அடையாளங்களால் அவர்களுடைய வார்த்தையை உறுதிப்படுத்தினார். புனித அகுஸ்தினார் இவ்வாறு கூறுகின்றார், இயேசு உயிர்த்து விண்ணகத்தில் மகிமையான நிலையில் இருந்தாலும் அவருடைய உடலாகிய நாம் நம்முடைய நற்செய்தி வாழ்வில் அடையும் துன்பத்தில் வேதனையில் அவரும் பங்கெடுக்கின்றார் என்று கூறுகின்றார். மூன்றாவதாக, இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு, மன்னிப்பு, இரக்கம், மீட்பு போன்ற பண்புகளை நாம் பிறரோடு கற்றுக் கொடுக்க அதனை வாழ்ந்து காட்டக்கூடிய கடமை நாம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டு இருக்கின்றது என்ற உண்மையை மறந்துவிடக்கூடாது என்கின்றார். நான்காவதாக, விண்ணேற்பு ஆண்டவர் தான் நமக்கு சக்தியும் உற்சாகமும் கொடுக்கின்ற மூல காரணமாக இருக்கின்றார் என்றால் மிகையாகாது. வேறு எவரும் அல்ல, விண்ணேற்பு ஆண்டவர் மட்டும்தான் நமக்கு சக்தியும் உற்சாகமும் கொடுக்கின்ற மூல காரணி என்பதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். அவர் விண்ணகம் சென்றதால் நாமும் விண்ணகம் செல்வோம் என்ற நம்பிக்கையை நமக்கு கொடுத்திருக்கின்றார். அந்த நம்பிக்கையை நாம் விசுவசித்தால் மாத்திரமே அதனை பிறருக்கும் நாம் கொடுக்கக்கூடிய கருவிகளாக மாறிவிடுவோம். எனவே அன்பிற்குரியவர்களே, அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இயேசு நம்மோடு இருந்து வழிநடத்துகின்றார் என்ற உணர்வோடு இயேசு கொடுத்த கடமையை செய்து நற்செய்தியின் தூதுவர்களாகவும் மற்றவர்களையும் தூதுவர்கள் ஆக்குவோம். இதுதான் நாம் செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும். அன்பிற்குரியவர்களே, மீண்டுமாய் அறிவுறுத்துகின்றேன், அவர் பணியை நாம் தொடர வேண்டும். அவர் பணியை நாம் தொடர்வதற்கு அவர் நம்மை தயாரித்து இந்த உலகில் அவர் பணி தொடர அனுப்பி இருக்கின்றார். எனவே அழைப்பை ஏற்றிருக்கின்ற நாம் திருமுழுக்கின் மூலமாக பணிக்குருத்துவமாக இருந்தாலும் பொது குருத்துவமாக இருந்தாலும் அழைக்கப்பட்டிருக்கின்ற நாம் அந்த அழைப்பிற்கேற்ற வாழ்க்கையை நாம் வாழ்வோம், பிறருக்கு அறிவிப்போம், பிறரையும் கிறிஸ்துவின் சீடர்களாக மாற்றுவோம். இந்த வாரம் முழுவதும் உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். இறைவனுடைய அருளாசிர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நடத்தட்டும். இந்த மே மாதத்தில் அன்னையின் பரிந்துரை உங்கள் அனைவருக்கும் தொடர்ந்து கிடைக்க நான் ஜெபிக்கின்றேன். May God bless you. Happy feast.